நடனம் தருகின்ற நளினம் இதயத்தில் சலனம் அம்மம்மா அம்மம்மா உண்மை விழிக்குளத்தினில் தவழ்வது மீனினமோ கவி கண்டிட மனத்தினில் கமழ்வது தமிழ் மனமோ உண்மை விழிக் குளத்தினில் கவழ்வது மீனினமோ கவி கண்டிட மனத்தினில் கமழ்வது தமிழ் மனமோ மலர்கள் அண்ணாந்து பார்க்கும் காந்த விழிகள் ஒரு ஏகாந்த ராகம் தெம்மாங்கில் பாட ஏதேதோ குயில்கள் மலையில் நெளியும் மேக குடல்கள் தாகம் தீர்த்திடுமோ பூவில் மோத பாதம் நோக நெஞ்சம் தாங்கிடுமோ நெஞ்சம் தாங்கிடுமோ வசந்த கால இந்த பாடுங்கள்